வன்னி மரக்காட்டுக்குள்ளே ஓலை குடிசையிலே 90 வயது பாட்டி, 5 வயது பெண் குழந்தை பசியால் வாடி காட்டில் தவிக்கிறார்கள். குடும்பம் இடுகாடு அருகில். மகனும் மருமகளும் வயிற்றுப் பிழைப்பிற்காக செங்கல் சூளையில் வேலைக்கு சென்றவர்கள் வரவில்லை. அடுப்பில் காளான் பூக்கும் வரை. பேத்தி செங்கனியும் உண்ண உணவு இன்றி குடிக்க தண்ணீர் இன்றி தவிக்கிறார்கள் காட்டுக்குள்ளே. மானும் மான் குட்டியும் போல வற்றிய குளத்தில் உள்ள கொட்டி கிழங்கைத் தோண்டி இடுகாட்டில் பிணம் எரியும் தீயில் வாட்டி எடுத்து வந்தாள் செங்கனி. பாட்டி பசியால் தின்றாள். தொண்டையில் விக்கி பாட்டி இறந்து போனாள். குடிக்க தண்ணீரின்றி காட்டிற்குள் அழுகைச் சத்தம்.